வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பண்ணையார் இன்று ஒரு இனிய தகவல். விதையில் தொடங்கி விறகில் முடிகிறது மரத்தின் வாழ்க்கை. கருவில் தொடங்கி கல்லறையில் முடிகிறது மனிதனின் வாழ்க்கை. <laughs> சற்று நிதானம் தேவை. மனக்குற்றத்தால் கோவிலில் கூட்டம், குணக்குற்றத்தால் நீதிமன்றத்தில் கூட்டம், செயல் குற்றத்தால் மருத்துவமனையில் கூட்டம். தியாகம் செய்யவும் மன்னிக்கவும் நன்றி கூறவும் தெரிந்து கொண்டு விட்டால் நாம் மகிழ்ச்சியையோ அமைதியையோ தேடி ஓட வேண்டியதில்லை. இவை தாமாகவே நம்மை தேடி வரும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் நண்பன் பண்ணையார்.